வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. நம்மளுக்கு தான் ஸ்டாண்டு, நம்மளுக்கு இதெல்லாம் கிடையாது. எங்கே போகிறோமோ எந்த இடத்துல மொபைல் இருக்கும் ஸ்டாண்ட் இருக்கும், அங்கே இதுதான் ஸ்டாண்டு பாருங்கள், இங்கே நிறுத்திடுவேன், அவ்வளோதான். ஓகே, டிஃபன் பண்ணியாச்சா? மழைலாம் பெய்யுதா உங்கள் ஊரில்? இது வந்துட போகுது. நேற்று வெயிட் போட்டு பார்க்க சொல்லியிருந்தாங்க வீட்டில், ஏறி இருக்கே இறங்கி ரெண்டு மூணு நாள் வெள்ளிக்கிழமையா சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய் நாலு நாள் வாக்கிங் போகல. வெயிட்டு போட்டு பார்த்துருந்தேன், ஏழு கிலோ கம்மி பண்ணியிருந்தேன். இப்போ ஒரு கிலோ ஏறிட்டு இருக்கு. நூறுலேருந்து தொண்ணூற்றி மூணு வந்தேன். நேற்று நைட்டு போயிட்டு அழகு பண்ண டாக்டர் சார் இருக்கார், ஒரு கிலோ ஏறிட்டு இருக்கேன். கஷ்டப்பட்டு குறைச்சிட்டு ஒரு மூணு நாள் நாலு நாள் வாக்கிங் போகல. சோம்பேறித்தனம், ஒரு சோம்பேறித்தனம் வந்தாலே சரி நாளைக்கு போகலாம் நாளைக்கு இன்றைக்கி போனேன். இன்னும் கூட என்னால் நடக்க முடியல, ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. மழை பெஞ்சிருந்துச்சு, பார்க்கெல்லாம் குழ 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 இருந்துச்சு தரை. மொல்லமாக நடந்தேன். ஒரு பத்து மணி தான் போனேன். போயிட்டு வந்து தம்பி லேட்டு, அவன் எந்திரிச்சான். நைட்டு டிவி ரிப்பேர் பண்ணி கொடுத்தான், அவனுக்கு ரெடி பண்ணி கொடுத்தேன். ரெண்டு மணி ரெண்டு ரெண்டு கால் மணிக்கும் பார்த்துருக்கான்னு நினைக்கிறேன். எந்திரிக்க முடியல அவனால். சவுண்ட் அடிக்கிறான் அவன். லுங்கி மாற்றி வரேன் வரேன் குளிப்பாட்டிட்டேன், லுங்கி கொடுத்துட்டு வந்திருக்கேன். லுங்கி மாற்றினா அவன் டிஃபன் தரணும். எதனா ஒரு டிஃபனுங்க டெய்லி எதனா ஒரு சட்னி. இப்போ நான் ஃப்ரிட்ஜு திறந்து பார்ப்பேன், என்ன சட்னி பண்ணுறது, தக்காளி சட்னி எல்லாம் பண்ணியாச்சு. யூஸ்வல் ஆஸ் யூஷுவல் நான் பண்ணுறது தான். இந்த கொத்தமல்லி கருவேப்பிலை. ஆ கொத்தமல்லி என்னங்க ரேட்டு நீ உங்கள் உங்கள் வீட்டிலண்டா உங்கள் ஊரண்டா? கொத்தமல்லி ஒரு சின்ன கட்டு காமிக்கிறேன், நாற்பது ரூபா. நேற்று நேற்று முப்பது ரூபா, இன்றைக்கி நாற்பது ரூபா. இன்னைக்கு விலை ஜாஸ்தியாக. சின்ன கட்டுங்க, இருங்க இருக்கான்னு பார்த்துன்னு வரேன். கொஞ்சம் எடுத்து செலவு பண்ணிருக்காங்க. எங்கள் ஒய்ஃபுக்கு விலையெல்லாம் தெரியாது. இது இருக்கு இல்லையா, இதோட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்துச்சு. நேற்று அவன் முப்பது ரூபா வாங்கினேன். இதோட கொஞ்சம் இதோட கொஞ்சோண்டு யூஸ் பண்ணிருக்காங்க. எங்கள் ஒய்ஃப் இந்த ரேட்டெல்லாம் தெரியாது. இஷ்டத்துக்கு கொத்தமல்லி சட்னி பண்ணுவாங்க. ஒரேடியாக வாரி கொத்தமல்லியை சாம்பார்லேயும் ரசத்துலேயும் போடுவாங்க. அவன் கடைக்கே போனது நான் தான் கூப்பிடுவான் கடைக்கு. ஸோ ரேட்டெல்லாம் அவங்க தெரிய வாய்ப்பு இல்லை. சொல்கிறேன், கொத்தமல்லி கொஞ்சம் கம்மியாக போடுமா ரசத்தில் சாம்பார்னா. நேற்று ஒரு கட்டை வாங்கிட்டு வந்தேன், பாதி காலி பண்ணிருக்காங்க. சரி ஓகே. க நான் ஆக்சுவலாக கொத்தமல்லி எப்போவுமே வேலை கம்மியாக இருக்கும். கொத்தமல்லி வீட்டில் கருவேப்பிலை இருக்கும், புதினா இருக்கும், அது போட்டு ஒரு துவையல் மாதிரி பண்ணுவேன். இப்போ அதான் பண்ண போகிறேன். முதல்ல ஃப்ரிட்ஜில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஃப்ரிட்ஜுன்ற ஒரு தங்கமலை புதையல். என்ன சார் தங்கமலை ரகசியம் என்னென்ன இருக்குது நம்மளுக்கே தெரியாது. ஒரு டிஃபன் பாக்ஸு ஒரு வாரமாக இருக்கும், திறந்து பார்த்தா ஒரே ஒரு தேங்காய் பத்து இருக்கும். இங்கே டிஃபன் பாக்ஸ் இல்லாமல் சட்னி எடுக்கிற டிஃபன் பாக்ஸ் இல்லாமல் கஷ்டப்பட்டு இருப்பேன். நேற்று தான் தூக்கி எல்லா டிஃபன் பாக்ஸ் எடுத்து ஒன்றுத்தில் சட்னி, ஒன்றுத்தில் இந்த சுண்டக்காய், ஒன்றுத்தில் இன்னொன்றுமா இருந்துச்சு. எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கீங்க பாருங்கள். இப்போ ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சேன். இருந்தாலும் ஏகப்பட்டது இருக்கும் ஃப்ரிட்ஜில்.
நான் சொல்லிட்டேன் அப்பப்போ தூக்கி போடு. இன்னும் டப்பா டப்பா இருக்குது பாருங்கள், இங்கே பாருங்கள். சொன்னேன் இல்லையா, இது ஒரு டப்பா இருக்கும், இது ஒரு டப்பா இருக்கும், இது ஒரு டப்பா இருக்கும், உள்ளவே டப்பா இருக்கும்னு நினைக்கிறேன். அது மூலையில் ஒன்று இருக்குது பாருங்கள். எவ்வளோ பாக்ஸ் பாருங்கள், எல்லாம் என்னென்னமோ கிடக்கும், என்ன இருக்குன்னு தெரியாது. காலைல எடுக்க முடியல, தான் பார்க்கலாம். மாங்காய் ஊறுகாய் நான் பண்ணி வச்சுருக்கேன். சரி, எல்லா எல்லா டப்பாலையும் டப்பா தான் ஈஸியாக இருக்குது ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு. இது நம்மளுக்கு பிடிச்ச ஐட்டம். திட்டுவீங்க காமிச்சா, செம்ம திட்டு திட்டுவீங்க. தம்ஸ் அப் ரெண்டு லிட்டர் நான் தான் காலி பண்ணியிருக்கேன். சாப்பிடக்கூடாதுன்னு தெரியுது. மாசா இந்த டிமார்ட்டில் போனேன் இல்லையா, விலை கம்மி சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துடுறது, அப்பப்போ சாப்பிட்றது. அதனால தான் எனக்கு உடம்பு வெயிட் ஏறி இருக்குது, அது மட்டும் தெரியுது. இதுதான் நம்மளோட ஃப்ரிட்ஜு. எலுமிச்சம்பழம், இஞ்சி கிஞ்சி, பைனாப்பிள் எசன்ஸு இது வாங்கி வச்சு ரொம்ப நாள் ஆகுது. சரி, ஃப்ரீசர் என்ன இருக்குது பார்க்கலாம். ஒன்றும் கிடையாது. ஓகேங்க, புதினா இருக்குன்னு நினைக்கிறேன். புதினா எடுத்து ஒரு அஞ்சாறு வாட்டி நல்லா கழுவிடுவேன். மேக்ஸிமம் நீங்கள்லாம் இலைய எடுத்து போடுங்க, நான் அப்படியே காம்போடே போட்டுருவேன். அது கொஞ்சம் குவான்டிட்டி ஜாஸ்தியாக நல்லா வரும், ஒன்றும் ஆகாது. நல்லா ஒரு பத்து பாட்டி கழுவிடலாம். ஓகே, எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி, காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு பதினஞ்சு எடுத்திருக்கேன் மிளகா, உப்பு, புதினா, அவ்வளோதாங்க. தேங்காய் இருக்கான்னு பார்க்குறேன், இருந்தால் அதை கட் பண்ணி போட்டால் அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, எண்ணெய் சூடாகட்டும். வச்சு இன்னும் மாற்றல தான் இருட்டாக இருக்குது, இன்னைக்கு மாற்றிடுறேன். நமக்கு நாமே உதவி, ஆனால் எதிர்பார்த்தா கொஞ்சம் லேட் ஆகுது. Right, okay. So உளுத்தம் பருப்பு ரெண்டு ஸ்பூன் பெரிய ஸ்பூன் எடுத்துகிட்டு இருக்கேன். இது கொஞ்சம் செவக்கட்டும். ரொம்ப செவந்துச்சுன்னா அப்புறம் இதாகிடும், கசந்துடும். ஸோ போட்டாச்சு, புளியும் போட்டாச்சு. உப்பு கொஞ்சம் வதங்கட்டும். ரெண்டு பத்தை தேங்காய் இருந்துச்சு. நாங்கள் பத்தைன்னுவோம், சில பேர் சில்லு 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 இருக்கான்னு கேட்போம். அது என்னன்னு தெரியல நம்மளுக்கு அதை பற்றி. அது நம்ம தமிழ்லேயே நம்மளுக்கு சில்லுன்னா என்னன்னு தெரியும், தேங்காய் சில்லுன்னுவாங்கல்ல, இது நாங்கள் பத்தைன்னுவோம். ஸோ ரெண்டு போட்டாச்சு, அவ்வளோதாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். திக்காயிடுச்சு, அரைச்சிட வேண்டியது, கொஞ்சம் ஆறட்டும். ஓகே, இப்போ ஓரளவுக்கு ஆறிடுச்சு. இப்போ அரைச்சிக்கலாம். நான் தண்ணியாக தான் எனக்கு பிடிக்கும், ஆனால் எங்கள் ஒய்ஃபு திக்காக இப்போ சொன்னாங்க. புதினா துவையல் இது ஈஸி இல்லையா பண்ணுறது? இப்போ கையை நல்லா நசிக்கணும். இங்கே பாருங்கள், கதவுண்ட ஒரு அமுக்கு அமுக்கு நச்சுக்குன்னு மாட்டிக்கிச்சு இந்த கார்னரில்.
பா விழாச்சு, வலிக்குது. கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கணும். நான் அரைச்சிட்டேன். இப்போ இதை ஒரு டிஃபன் பாக்ஸில் எடுத்துக்கலாம். நல்லா தாராளமாக தொட்டு சாப்பிட்லாம். இந்த ஒயிட் ரைஸில் வந்து இதை போட்டு கொஞ்சம் நெய் ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். எண்ணெய் தின்னுருக்கேன், அது எனக்கு அஞ்சு ஸ்பூனோட ஊற்றலாம், பட் போதும். கொஞ்சம் கடுகு. இது இப்போ ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம தாளித்து ஊற்றினா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ஒன்றுமே கிடையாது. கடுகு, கருவேப்பிலை, கடுகு ஆஃப் பண்ணிட்டேன், கருவேப்பிலை, அவ்வளோதான். ஸ்பூன், அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. சாப்பாடு நீங்கள் பிசைஞ்சு இது மாதிரி செஞ்சு சாப்பாட்டில் நீங்கள் பிசைஞ்சு போட்டு சாப்பிட்டு பாருங்களேன். உங்களுக்கு ரசம், சாம்பார் எதுவுமே தேவையில்லை. ஒயிட் ரைஸில் அதை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கும் நல்லது, நல்ல டைஜஷன், நல்ல ஒரு டைஜஷன். புதினா இதெல்லாம் மூலிகை தான். நம்ம ஊரில் தான் இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஃபாரின் இதெல்லாம் யூஸ் பண்ணாங்கன்னா கூட தெரியாது. ஓகே, அவ்வளோதாங்க. ஓகே, தோசையும் ஊற்றியாச்சு, துவையலும் ரெடி. புதினா துவையல். சூரிய கூட ஆரம்பிச்சிட்டான். இந்தா உனக்கு சுட்டு கொடுத்து சூரிய கூட்டின்னு வரணும். சூரிய ஹவுஸ் ஹவுஸ் இந்தா அவளையும் கட்டிகிட்டு இருப்பான். அவங்க தரணும். நல்லா இருக்கான்னு பாரு, சீக்கிரம். அடுத்த சொன்னோம். ஹோட்டல் தோசை மாதிரி இருக்கேன்.
ஆமாங்க.
எப்படி இருக்கு?
செமையா இருக்கு. சூப்பரா இருக்கு.
Right, okay. இது ரெண்டு தோசை போதுன்ட்டாங்க. இப்போ நானும் ரெண்டு தோசை, அப்புறம் சூரியக்கு ரெண்டு தோசை. தோசை எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள், ஹோட்டல் தோசை மாதிரி இருக்குங்களே. அவ்வளோதான். எப்பா சாய்ராமா. சில பேருக்கு தோசைக்கு மேலே சட்னி வச்சா பிடிக்காது. எனக்கு தோசையோ இட்லியோ அது மேலே சட்னி வச்சா தான் பிடிக்கும். ஒருத்தர் ஒருத்தர் ஒரு டேஸ்ட்டு. அம்மாடி, வாங்க சாப்பிட்லாம். என் ஒய்ஃப் வந்து தோசை மேலேயோ சரி, இட்லி மேலேயோ சரி, சட்னியோ சாம்பார் ஊற்றிட்டா அப்படி அப்படியே தள்ளி விட்டுருவாங்க தோசையை. எனக்கு நல்லா பரட்டி அடிக்கணும். சரி, ஓகே ஓகே. இந்த ஈஸியான புதினா துவையல் இதுதான். ரொம்ப சிம்பிளாக பண்ண. சில பேர் பூண்டு போடுவாங்க, காஞ்ச மிளகா பதில் பச்சை மிளகா போடுவாங்க, பத் இஞ்சியெல்லாம் போடுவாங்க. நம்மளாம் சிம்பிளாக பண்ணி முடிச்சிடுதுங்க. புதினா உடம்புக்கு நல்லது, அதில் இஞ்சி சேர்த்தா அதுவும் நல்லது. அப்புறம் என்ன சேர்ப்பாங்க, பூண்டு சேர்த்தா நல்லது. பட் இது போதும் நம்ம சிம்பிளாக பண்ணுறது. காலை தேடிட்டு இருக்க முடியாது எல்லாமே.
ஓகே, thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி புதினா துவையல் செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். ஓகே, thank you. யார் தோசை சூரிய எடுத்துன்னு போகணும். இந்த கரெக்டு சவுண்டு கேட்குதா? ரெடி ஆகிட்டான் அவன். இதோ வரேன் சூரி.